வணக்கம். Jothida Ulagam நம்ம சேனலில் ஒரு மகா சங்கடஹர சதுர்த்தி அப்படின்ற விஷயத்தை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா இந்த விநாயகர் பகவானோட ஒரு விரதம் அப்படின்ற விஷயங்களை கடைப்பிடிக்கும் போது நமக்கு ஒரு சகல சௌபாக்கியமும் கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இன்று மகா சங்கடஹர சதுர்த்தி, விநாயகர் பகவானை ஒரு தேய்பிரையில் வரக்கூடிய சதுர்த்தி, மகா சங்கடஹர சதுர்த்தி தினம். இன்னைக்கு நம்மளோட வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பல தடைகள் அப்படின்ற விஷயங்கள், கஷ்டங்கள் அப்படின்ற விஷயம் கண்டிப்பாக நீங்கும். இப்போ சங்கடம் அப்படின்ற விஷயங்கள் பார்த்திங்கன்னா தடைகள், அந்த தடைகளை தான் பார்த்திங்கன்னா சங்கடம் அப்படின்ற விஷயங்கள் சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அப்போ அந்த ஹர அப்படின்ற விஷயம் நம்ம வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய ஒரு விஷயங்களை அழிப்பது அப்படின்ற விஷயம். ஆக சங்கட ஹர சதுர்த்தி அப்படின்னா சதுர்த்தி அப்படின்றது ஒரு நம்ம விரதம் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆக நம்ம வந்து விநாயகர் பகவானை இந்த சங்கடஹர சதுர்த்தியில் வழிபடும்போது பார்த்திங்கன்னா விரதம் இருந்து வழிபடும்போது நமக்கு வாழ்க்கையில் சுபிட்சம் அப்படின்ற விஷயம் கண்டிப்பாக பெறுங்க. அப்போ இந்த சங்கடஹர சதுர்த்தி அப்படின்ற விஷயத்தில் ஒரு சந்திர தோஷம் அப்படின்ற விஷயங்கள் கண்டிப்பாக ஏற்படாது. அதோட இந்த நாளில் விரதம் அப்படின்ற விஷயங்கள் இருக்கும்போது நீங்கள் மனதில் நினைத்த காரியம் வெற்றிகள் அப்படின்ற விஷயம் அருமையாக கிடைக்கும். அப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த எப்பயுமே சங்கடகர சதுர்த்தியில் ஒரு வழிபாடு அப்படின்ற விஷயங்களை செய்யாமல் இருக்கிறவங்க, இது வந்து பார்த்திங்கன்னா மகா சங்கடகர சதுர்த்தி நாள் இன்று விநாயகர் பகவானை நீங்கள் ஒரு விரதம் கடைபிடித்து வழிபடும்போது கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கையில் ஒரு நன்மைகள் அப்படின்ற விஷயம் கிடைக்கும். எவ்வாறு வழிபாடு அப்படின்ற விஷயங்கள் மகா சங்கடகர சதுர்த்தி நாளில் விரதத்தை கடைபிடிக்கலாம் அப்படின்ற விஷயங்களை கண்டிப்பாக பார்க்கலாம். காலையிலேயே ஒரு துயில் எழுந்து குளித்து விட்டு பார்த்திங்கன்னா ஒரு பூஜை அறையில் சுத்தம் செய்து நமக்கு விநாயகர் பகவானுக்கு ஒரு போட்டோ அப்படின்ற விஷயங்களை வைத்திருப்போம் இல்லைங்களா, அதுக்கு ஒரு விளக்கு ஏற்றி வழிபாடு அப்படின்ற விஷயங்கள் செய்யணும். அது பிறகு பார்த்திங்கன்னா ஒரு அருகில் உள்ள விநாயகர் பகவானோட ஒரு கோயிலுக்கு சென்று விநாயகர் பகவான் ஆலயம் இருக்கும், அது விநாயகர் பகவான் இருப்பாங்க இல்லையா, அவங்கள 11 முறை சுற்றி வர வேண்டுங்க. வலது பக்கம், அதாவது சில பேர் வந்து பார்த்திங்கன்னா இடது பக்கம் சுற்றிடுவாங்க, இடது பக்கம் சுற்றக்கூடாது. விநாயகர் பகவான் கோயில் சென்று விநாயகர் பகவானை 11 முறை சுற்றி வர வேண்டும்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த சங்கடஹர சதுர்த்தி, மகா சங்கடஹர சதுர்த்தி பூஜை அப்படின்ற விஷயம், வழிபாடு அப்படின்ற விஷயம் பண்ணுவாங்க. அப்போ அந்த பூஜையில் என்ன டைம் பண்ணுறாங்கன்னு பார்த்துட்டு அந்த டயத்தில் கண்டிப்பாக கலந்துக்குங்க. ஒரு அருமையான நாளாக இன்னைக்கு மனதில் நினைத்த காரியம் நிறைவேறக்கூடிய நாளாக, சூப்பரான நாளாக கண்டிப்பாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா விநாயகர் பகவானுக்கு மிகவும் பிடித்த அருகம்புல் அப்படின்ற விஷயத்த கண்டிப்பாக கொண்டு போய் ஒரு அர்ச்சனை, ஒரு பூஜை, ஒரு மாலை அப்படின்ற விஷயங்கள் செய்து விநாயகர் பகவானுக்கு படைங்க. கண்டிப்பாக மனதில் நினைத்த காரியம், ஒரு என்ன தொழில் வேலை அப்படின்ற விஷயங்கள் செய்ய போகிறீங்களோ அது உங்களுக்கு ஒரு வெற்றி மேல் வெற்றி அப்படின்ற விஷயம் கண்டிப்பாக இருக்கும். அப்படின்னா அந்த விரதம் இருக்கும்போது இன்னைக்கு ஒரு உணவு அப்படின்ற விஷயத்தை எடுத்துக்காம ஒரு பால், பழம் உட்கொண்டு ஒரு விரதம் அப்படின்ற விஷயத்தை கடைப்பிடிங்க. உங்களுக்கு கண்டிப்பாக அந்த ஒரு பூஜையில் கலந்துக்கிட்டு அது பிறகு அந்த விரதங்களை முடிச்சுக்கலாம். ஆக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான கடவுளை வந்து வழிபடும் போது ஒரு பல சக்தி அப்படின்ற விஷயம் கிடைக்குது. அதே போல் இன்று ஒரு வினை தீர்க்கும் விநாயகர் பகவானை வழிபடும்போது, ஒரு மகா சங்கடகர சதுர்த்தி நாளில் இந்த விநாயகர் பகவானை வழிபடும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நன்மைகள் அப்படின்ற விஷயம் நிறைய கிடைக்கும். அது என்ன மாதிரியான நன்மைகள் அப்படின்ற விஷயங்கள் கிடைக்கும் அப்படின்றத பார்த்தோம்னா, காரிய தடைகள் கண்டிப்பாக விலகுங்க. ஏதாவது ஒரு முட்டுக்கட்டையாக இடைஞ்சலாவே சில பேர் இருக்காங்க, சில பிரச்சனை இருக்கா, அதெல்லாம் கண்டிப்பாக விலக போகுதுங்க. விநாயகர் பகவானை வழிபடுங்க, கண்டிப்பாக காரிய தடைகள் உங்களுக்கு விலகும். ஏதாவது ஒரு விஷயத்துல முயற்சி அப்படின்ற விஷயங்கள் பண்றீங்க இல்லையா, அந்த முயற்சியில வெற்றி மேல் வெற்றி, ஒரு யோகம் அப்படின்ற விஷயங்கள் சூப்பராக இருக்குங்க கண்டிப்பாக. திருமணம் அப்படின்ற விஷயங்கள்ல ஏதாவது பிரச்சனைகள், தடைகள் அப்படின்றது இழுபறியாகவே இருக்கா, அந்த திருமண ஒரு வைபவம் வந்து நடைபெறதுக்கான அறிகுறிகள் கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். அந்த திருமண தடைகள் நீங்கி திருமணம் நடைபெறதுக்கான ஒரு பாசிபிலிட்டி அதிகமாக கண்டிப்பாக இருக்குது. படிப்பு அப்படின்ற விஷயங்கள்ல பிரச்சனைகள், ஒரு மந்தத்தன்மை அப்படின்ற விஷயங்கள் இருக்கா, கண்டிப்பாக படிப்பில் இருக்க ஒரு முன்னேற்றம் அப்படின்ற விஷயம் கண்டிப்பாக இருக்கும். பொருளாதார குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா பொருளாதார கஷ்டம் அப்படின்ற விஷயம் கண்டிப்பாக எல்லாத்துக்குமே இருக்கும். அப்போ இந்த மகா சங்கடகர சதுர்த்தி நாளில் வழிபடும் போது குடும்பத்தில் உள்ள சச்சரவுகள், கஷ்டங்கள் நீங்கி பொருளாதார ஒரு பின்னடைவு நீங்கி பொருளாதார வளர்ச்சி அப்படின்ற விஷயம் கண்டிப்பாக இருக்கும். ஆக இது மாதிரியான ஒரு நன்மைகள்லாம் கண்டிப்பாக இருக்குது. ஒரு மகா சங்கடகர சதுர்த்தி நாளில் என்னென்னலாம் விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்றத நம்ம இன்னைக்கு பார்த்தோம். இது போல் பல விஷயங்கள் நம்ம சேனலை தொடர்ச்சியாக பார்க்க போகிறோம். புதுசாக நம்ம சேனலுக்கு யாரும் வந்திருக்கீங்களா, பார்க்குறீங்களா, கேட்குறீங்களா, நம்ம சேனல் ஜோதிட